இது தொடர்பாக தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கை வழியில் எம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் Thirumavalavan இன்று இந்திய அளவில் உற்றுநோக்கப்படும் சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உருவாக்கியிருக்கிறார் என்றும், சனாதனத்துக்கு எதிரான சமரசமற்ற அவரது நிலைப்பாடுதான் அதற்கு முதன்மையான காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது, சனாதனிகளின் அரசியலை வீழ்த்துவது என்ற நமது இலக்குகள் இன்னும் எட்டப்படவில்லை என கூறியுள்ள அவர், நமது கொள்கை எதிரிகள் இன்னும் அதிகார பீடத்திலிருந்து அகற்றப்படவில்லை என்றும், அவர்கள் தமிழ்நாட்டை குறிவைத்து காய் நகர்த்துகிறார்கள் என்றும், தாம் செல்வாக்கு பெறுவதற்கு ஏதுவாக தமது எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது அவர்களின் உத்திகளில் ஒன்று எனவும் துரை ரவிக்குமார் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தமிழ்நாட்டில் உள்ள மதசார்பற்ற சக்திகள் அனைவரும் அடுத்து வரும் இரண்டு ஆண்டுகளிலும் முன்னிலும் விழிப்போடு இருக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ள அவர், சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் எதிராக பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற விட்டுவிடக் கூடாது என்பதை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் களத்தில் நமது முதன்மையாக பணியாக இருக்க வேண்டும் எனவும் பதிவிட்டுள்ளார்.